கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருந்து உங்களை தாங்கி நடத்துவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தை பாருங்கள். நான் உனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். என்னவென்று சொன்னால், இயேசு சீமோன் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதனுடைய வீட்டிற்கு விருந்துக்கு செல்லுகிறார். அங்கு விருந்துக்கு சென்ற இடத்தில் அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு பாவியான ஸ்திரீ ஒருத்தி அந்த விருந்து வீட்டிற்குள் வந்து இயேசுவின் பாதத்தின் அருகே அமர்ந்து கண்ணீரால் அவருடைய பாதத்தை நனைத்து தன் தலைமுடியினால் அவருடைய பாதத்தை துடைத்து அவருடைய பாதங்களை முத்தமிட்டு அவள் உள்ளம் உடைந்து அழுதாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை அவள் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே விருந்துக்கு வந்திருந்த பிரபலமானவர்கள் பலர் தங்கள் மனதிற்குள் நினைக்கிறார்கள், இவர் தீர்க்கதரிசியாய் இருப்பார் என்று சொன்னால் தன்னை தொடுகிற ஸ்திரீ எப்படிப்பட்டவள் என்பதை அவர் அறிந்திருப்பாரே என்று தங்களுக்குள் நினைக்கிறார்கள். அவள் ஒரு பாவியான ஸ்திரீயாய் இருக்கிறாளே, இப்படிப்பட்டவளை தன் அருகே அவர் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி தங்களுக்குள்ளே முறுமுறுக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தன்னை விருந்துக்கு அழைத்தவனை இயேசு அழைத்து சொல்கிறார், இங்கே வா என்று சொல்லிவிட்டு, இதோ நான் உன் வீட்டிற்குள் வரும்பொழுது நீ என் பாதங்களை கழுவுவதற்கு தண்ணீர் தரவில்லை, நீ என்னை முத்தமிடவில்லை. ஒருவேளை அவன் செய்ய தவறின காரியங்களை அவள் செய்தாள் என்று சொல்லி இவள் எவ்வளவு அன்பு கூர்ந்தாள், ஆகவே இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே இந்த பூமியில மனிதர்களாய் பிறந்திருக்கிற நாம் ஏதாகிலும் ஒரு விதத்துல பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். நல்லா கவனித்து பாருங்க. ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஊழியத்திற்கு அழைத்த பரிசுத்தவான்கள் கூட சில நேரத்தில் பாவம் செய்கிறதை நான் பார்க்கிறேன். ஒரு விசை தமிழகத்தில் இந்தியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிற ஒரு தேவ மனிதன் அவர் பிரசங்கம் பண்ணுவதற்காக பிரசங்க பீடத்தில் வந்து நிற்கும் பொழுது அந்த மைக் ஆப்ரேட்டர் வந்து அதை கரெக்டாக செட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் இவர் பேசுறது கொஞ்சம் தடைபடுகிறது. ஒரு விசை பார்த்தீங்கன்னா அவர் அப்படி திரும்பி அவரை பார்த்து ஒரு முறை முறைச்சார் பாருங்க. அந்த மனுஷன் ஆடி போயிட்டான்.
பின்பு அவர் சொல்லுகிறார், நான் பிரசங்கிக்கும் பொழுது அந்த மனிதன் அந்த மைக்கில் வால்யூமை ஏற்றுறது இறக்குறது பேஸை கூட்டுறது குறைக்கிறது செய்யும் பொழுது எனக்குள் எரிச்சல் வந்தது. யோசித்து பாருங்க, ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ மனிதனுக்குள்ளே எரிச்சல் வருகிறது. அவர் கோபப்படுகிறார். கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, பொறுமையா இருக்க முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை, அன்பு செலுத்த முடியவில்லை. தேவ சமூகத்துல மணிக்கணக்காக இருந்து ஜெபிக்கிற பரிசுத்தவான்களே இப்படி தவறுவார்கள் என்று சொன்னால் சாதாரண மனிதர்கள் யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி என் பரிசுத்தத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கிற நானே சில நேரத்தில் பரிசுத்தத்தில் தடுமாடுகிறதை பார்த்து தேவ சமூகத்திலே அழுகிறேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு விசுவாசிகளாகிய நாம், ஊழியர்களாகிய நாம் ஒருவரை ஒருவர் கடித்து குதறுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஒருவர் செய்கிற பாவத்தை மன்னிக்க முடியாதவர்களாய் இருக்கிறோம், பொறுத்து கொள்ள முடியாதவர்களாய் இருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்குள் தேவ அன்பு இல்லை. பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தேவ சமூகத்தில் போய் ஆண்டவரே உங்க இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொல்லி இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படுவதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதினால் மட்டும் பாவ மன்னிப்பு நிச்சயம் வந்துவிடாது. எவன் அன்பு செலுத்துகிறானோ அன்பு செலுத்துகிறவனுக்கும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை ஆண்டவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்தான் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அன்பில்லாதவனுக்கு அவன் பாவங்கள் மன்னிக்கப்படாது என்பதையும் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட, நீங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்பட அன்புள்ளவர்களாயிருங்கள். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு செலுத்துங்கள், ஆண்டவரிடத்தில் அன்பு செலுத்துங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டாகும். ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை தம்முடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, இந்த சத்தியம் என்கிற வெளிச்சம் உமது பிள்ளைகளுக்குள் கடந்து வந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்க அன்பை விளங்க பண்ணட்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்க இரக்கத்தை காண்பிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகள் அன்பற்றவர்களாய் இருக்கக்கூடாது, தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாதவர்களாய் வாழக்கூடாது. உம்முடைய கண்களில் கிருபை பெற்றவர்களாய், உம்மால் அங்கீகரிக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய், அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்புள்ளவர்களாய் சாட்சியாய் வாழ கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.